இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் 9ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வார்த்தைகளில் ரொம்ப நேர்மையான கருத்துக்கள், பொதுமக்களுக்கான கருத்துக்கள், எல்லாருக்குமான ஒரு பிராப்தம், அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசிட்டிவான கருத்துக்கள் இருக்கக்கூடிய நாள் இருக்கலாம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட இடையூறுகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு நல்ல செலவுகள் செய்வீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை மதிக்கக்கூடிய அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் எடுத்த காரியங்களில் வெற்றி. உங்கள் வாக்குப்பளித்தம் பிரம்மாண்டமாக இருக்கும். பவர் ஆஃப் இன்ட்யூஷன், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பலிக்கக்கூடிய, ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் மிக அதிகமாக இருக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை அதிகரிக்கும். நிறைய பேருக்கு உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்களை பற்றி சனிக்கு முன்னாடி இது கரெக்டாக தப்பான்னு ரொம்ப யோசிப்பீங்க. அந்த யோசிக்கக்கூடிய பிராப்தங்கிறது எல்லாருக்கும் வராது. அது விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் தன்னுடைய குருவுடைய நட்சத்திரலையும் குரு சூரியனுடைய நட்சத்திரலையும் போகிறதுனால இன்றைய நாள் நிறையா சுபகாரியங்களை பற்றி, ரொம்ப முக்கியமான ராஜதந்திரங்களை பற்றி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இன்டர்னல் அரசியல்னு சொல்லுவோம், அதை பற்றி ரொம்ப திங்க் பண்ணி எடுத்து வேலை செய்யக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேர் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போவீங்க. இன்னொன்று, பெண்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசியில் அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரியன் உட்கார்ந்துருக்காரு. குருவுடைய நட்சத்திரம். குரு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கார். ஸோ இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பணம் வரும். கையிருப்பு பணம்ங்கிறது அதிகம். கையிருப்புனா சேவிங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் 11ஆம் பாவத்துக்குடைய ஸ்தானங்கள் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவங்க பணத்தை சேமிக்கக்கூடிய தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்றைய நாள் அதை பற்றி ரொம்ப யோசித்து திங்க் பண்ணி செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். வழிபாடுகள் ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, புது முயற்சிகள் எல்லாமே கைகூடுவது, தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடைகிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி உட்கார்ந்து தீர்த்து முடிச்சு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் அலைச்சல்கள் இருக்கும். நண்பர்கள் மூலியமா, சமூகத்தில் பெரிய மனிதர்கள் மூலியமா, உங்க அப்பாவுடைய ஆதரவின் மூலியமாக பல விஷயங்கள் செய்வீங்க. முன்னோர்கள் மூலியமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மெதுவாக மற்றவருக்கு புரிகிற மாதிரி சொல்லி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது வெளியே சொல்ல முடியாத மனசுலேயே போட்டு, அதாவது நிறைய பேர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் வெளியே சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கம்யூனிகேஷன் மூலியமாக முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய தலையீடின் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கர்மஸ்தானம்ங்கிறது 10ஆம் இடம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் பொதுவாக 10ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் என்ன இருந்ததுன்னா அவங்கள பார்க்கறதுக்கு பல பேர் வெயிட் பண்ணுவாங்க. அதெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடியது 9ஆம் இடம். அந்த பாக்யஸ்தானத்துல குரு நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கும் பொழுது கௌரவமான நீங்க ஆலோசகராக மாறுவீர்கள். உங்களுடைய இன்ட்யூஷன் பவர் ரொம்ப கரெக்டா இருக்கும். 10 பேருக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் சூப்பரா செட் ஆகும். யாருமே உங்களை நோன்னு சொல்ல முடியாது. உங்க கருத்துக்கள் ரொம்ப தார்மீகமா இருக்கும். தர்மத்தை மீறிய விஷயங்களை பத்தி சிந்திக்க மாட்டீங்க. தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கும். நிறைய பேர் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்றைய நாள் இன்வால்வ் ஆகி பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஏன்னா கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டிய நாள். சில பேர் கம்யூனிகேஷன்ல தப்பா கம்யூனிகேட் பண்றது, அதுவும் நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் பாஸ்ல ஆட்டிசம்னு சொல்றாங்க. அதாவது முழுமையாக பிரெயினுடைய வளர்ச்சி இல்லைன்னு சொல்லக்கூடியது. அது விருச்சிக லக்னத்தில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு பொதுவாக பிரெயின் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இன்றைய நாள் ரொம்ப ஹைப்பராக இருப்பாங்க. அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டியில் கை கால் அடிபடுறது, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களால ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நான் கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படுறது நல்லது. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் சரி தர்மமாக சொல்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அட்வொகேட்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். அறிவுரை கூறக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஆலோசனைகளை கூறக்கூடிய யாராக இருந்தாலும் இன்றைய நாள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் உங்களால் கரெக்டாக செயல்படுத்த முடியும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும். கோலாகலமான பல விஷயங்களை உங்களால் எடுத்து செயல்படுத்த முடியும். மற்றவங்க கிட்ட இருந்து இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் வேறுபட்டு இருப்பீங்க. அதை பார்த்து மற்றவங்க வந்து பொறாமப்படுவாங்க, இவங்க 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 மட்டும் எப்படி இப்படி இருக்காங்கன்னு. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு கடன் அடைக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி முக்கியமான கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, உணவு சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். எதுனாலும் உங்களால் வந்து உங்களுடைய கருத்துக்களை ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியும். அதுவும் பெரிய வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசாந்தி அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குழந்தை பிராப்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் நிவர்த்தி ஆகும். குரு நின்ற நட்சத்திரம் சூரியனா இருக்கும் பொழுது இந்த நாள் ரொம்ப தர்மமான எண்ணங்கள், தர்ம காரியங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த நாள் நீங்கள் சென்று வருவீர்கள். நிறைய நல்ல எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் ஃபுல் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால வீடு வைக்கிறது, நிலம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணலாம். எழுத்து துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கையெழுத்திடக்கூடிய எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு வீடு ரெஜிஸ்டர் பண்ணி டாக்குமெண்ட் கைட்டு வர்றது, அக்ரிமெண்ட் போடுறது, செக் சைன் பண்ணுறது, முக்கியமான செய்திகள் பரப்புவது, உங்களை பற்றி மற்ற விஷயங்களுக்கு சொல்கிறது, உங்களை வந்து நல்லவங்கன்னு காட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது உகந்த நாளாக இருக்கப்படுது. கண்டிப்பாக இன்றைய நாள் என்ன, புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.